பாய், tharithiram பத்தி நீங்க நிறைய பதிவுகள் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கீங்க, நிறைய மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லியிருக்கீங்க. இப்ப பர்டிகுலரா வீட்டுல வந்து tharithiram சேர்றதுக்கு இதுதான் காரணம், இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு நீங்க எந்தெந்த விஷயத்த சொல்லுவீங்க?
ஸோ அந்த ரெண்டுமே எங்கேருந்து எதனால் வந்து நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ தரித்திரன்றது பார்த்தீங்கன்னா ஒரு 6 விஷயத்த சொல்கிறோமா, ஒரு 5-6 விஷயத்த சொல்கிறேனே. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா தரித்திரமே வரக்கூடாது பை, என்னை சுற்றி பேட் வைப்ரேஷன் கூடாதுன்னா இந்த சொன்ன இந்த 6-7 விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே 100% தரித்திரன்ற வார்த்தை உங்கள் வாயில வராது. சேஃபாக இருக்கலாம். இதெல்லாம் இல்லாமல் இருந்தாலே நம்ம சம்பாதிக்க நம்ம கையில் தங்கும். ஸோ நான் சொன்ன அனைத்துமே வந்து செய்யக்கூடிய விஷயம் கிடையாது, செய்யக்கூடாத ஒரு விஷயம். நான் சொன்ன 6-7 விஷயமும் இது செய்யுங்கன்னு சொல்லலை, இதெல்லாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் செய்யாமல் சேஃபாக இருங்கன்னு சொல்ல வந்திருக்கேன்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், tharithiram பத்தி நீங்க நிறைய பதிவுகள் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கீங்க, நிறைய மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லியிருக்கீங்க. இப்ப பர்டிகுலரா வீட்டுல வந்து tharithiram சேர்றதுக்கு இதுதான் காரணம், இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு நீங்க எந்தெந்த விஷயத்த சொல்லுவீங்க?
முதல்ல வந்து நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க tharithiram tharithiram தரித்திரம்னு. தரித்திரன்றது பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறதே கிடையாதுமா. தரித்திரன்றது ஒரு மக்கள் நினைக்கிற மாதிரி ஒரு கிருமியோ இல்லை அது ஒரு ஜீவராசியோ இல்லை ஆத்மா இருக்கிற மாதிரி இல்லை. தரித்திரன்றது நம்மளை சுற்றி இருக்கிற ஒரு வைப்ரேஷன், இதுதான் தரித்திரம். முதல்ல நம்ம மக்களுக்கு அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். என்ன ஒருத்தர் அப்படி தான் வந்து கேட்டார், தரித்திரம்னா அது எப்படி போயிருக்கும்னு கேட்குறாரு. அவர் உண்மையிலே அப்படி கேட்டார், இப்போ தரித்திரன்றாங்களே அதெல்லாம் என்ன போய் எப்படி போயிருக்கும்னு கேட்குறாரு. தரித்திரன்றது வந்து எப்படி இருக்குன்ற கேட்கணும் கிடையாது. தரித்திரன்ற நீங்கள் அதே மாதிரி போய் நான் ஒரு வீட்டில் இருந்தேன், அந்த வீட்டில் ரொம்ப தரித்திரம் இருக்குன்னு சொன்னாங்க. நான் இன்னொரு வீட்டுக்கு போயிட்டேன். அந்த வீட்டுக்கு போயிட்டு நான் ஒரு சாமியார்ட்ட போய் கேட்டேன். அவரும் சொன்னார் எனக்கு தரித்திரம் வீட்டில் இருக்குது அப்படின்றாரு. போய் நான் இந்த வீட்டில் இந்த வீட்டுக்கு வந்து ஒரு மாதம் தான் போய் ஆச்சு, அதுக்குள்ளே எப்படி போய் தரித்திரம் வந்துச்சுன்னு கேள்வி கேட்குறாரு. அதான் அவருக்கு சொன்ன விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு வீடுன்னு இல்லை, தரித்திரம் பிடிச்சிட்டு இருக்க நேரத்தில் நீங்கள் 100 வீடு மாறினாலுமே அந்த தரித்திரம் உங்களை பின் தொடரும். ஏன்னா தரித்திரன்றது பார்த்தீங்கன்னா 4 செவுத்துக்குள்ளே இருக்கிற விஷயம் கிடையாது, உங்களை சுற்றி இருக்கிற விஷயம். நீங்கள் இங்கேருந்து லண்டனுக்கு போனாலும் அந்த தரித்திரம் வரும், நீங்கள் கோயம்புத்தூருக்கு போனாலும் வரும், கன்னியாகுமரிக்கு போனாலும் வரும். நீங்கள் பக்கத்துல வேறு வீடு மாறினாலும் தரித்திரம் வரும். ஏன்னா தரித்திரம் வந்து வீட்டை நோக்கி இருக்கிறது கிடையாது, நம்மளை நோக்கி வரக்கூடிய ஒரு விஷயம். நம்மளுக்கு இருக்கிற பாசிட்டிவ் பேட் திங்கிங், ஸோ அந்த நெகட்டிவாக சுற்றி இருந்தால் அது தரித்திரம். இப்போ பாசிட்டிவ் நெகட்டிவ்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நெகட்டிவ் தான் தரித்திரம்னு சொல்லுவாங்க. நம்மளோட மெயின் டிப்ரெஷனாக இருக்கும், வீட்டில் சண்டை வரும், இதெல்லாம் எல்லாமே நம்மளே அப்படி மாற்றி விட்டுடும். ஒன்றுமே நம்ம ஜீரோவில் கொண்டு வந்துடும் தரித்திரம் வந்துச்சுனாலே. ஸோ கண்ணுக்கு தெரிகிற விஷயம் கிடையாது, இதை நீங்கள் உணரக்கூடிய ஒரு விஷயம். நல்லா போயிட்டுருக்க லைஃபு சடனாக ட்ராபேக் ஆகுது, அப்படி எல்லாமே திரும்புதுன்னா ஸோ கந்திஷ்டியால் பிரச்சனை வரும், தரித்திரத்தால் பிரச்சனை வரும். ஸோ அந்த ரெண்டுமே எங்கேருந்து எதனால் வந்து நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ தரித்திரன்றது பார்த்தீங்கன்னா ஒரு 6 விஷயத்த சொல்கிறோமா, ஒரு 5-6 விஷயத்த சொல்கிறேனே. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா தரித்திரமே வரக்கூடாது பை, என்னை சுற்றி பேட் வைப்ரேஷன் கூடாதுன்னா முதல்ல வீட்டுக்கு குடியிருக்கிற பெண்கள் வந்து சமைக்கிற சமையலில் வந்து பார்த்திங்கன்னா அன்னத்தை வந்து வேஸ்ட் பண்ணவே கூடாது. கரெக்டாக சமைக்கணும். கொஞ்சோண்டு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஒரு கை சாப்பாடு போட்டு அதை ஒரு கை ஜீவராசிக்கோ இல்லை மனுஷனுக்கோ யாருக்கும் ஒரு ஆள் கொடுத்துடணும். ஆனால் சாப்பாடை மட்டும் தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணக்கூடாது. சாப்பிட முடியல, குழந்தைங்க வச்சுட்டாங்க, எச்ச சாப்பாடாக இருந்தால் அது வேஸ்ட் பண்ணலாம், அது வேறு. ஆனால் சும்மானா பெருமைக்குன்னா நிறைய வெடிக்கிறது, நிறைய குழம்பு செய்கிறது, நிறைய பண்ணுறது, அன்னத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா கேட்டாலும் கிடைக்காது. ஏன்னா எல்லாமே இயற்கை. நம்ம சாப்பிட்ற பொருள் எதுவுமே செயற்கை கிடையாது, எல்லாமே இயற்கையாக உருவாகுது. அந்த இயற்கைன்றதில் வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் உண்டு. ஸோ அதை நம்ம சாப்பிட்றதால தான் நம்ம அவ்வளோ நல்லா இருக்கும், நம்மளோட எல்லாமே அது யூஸ் ஆகுது. ஸோ அந்த அன்னத்தை வந்து வேஸ்ட் பண்ணாலே லக்ஷ்மின்னு சொல்லுவாங்க. இப்போ லக்ஷ்மி தள்ளுற மாதிரி தானே ஆகுது, அது பர்க்கத்தை தள்ளுற மாதிரி தானே. ஸோ அந்த பர்க்கத்துன்ற விஷயத்தை தள்ளக்கூடாது. ஆனால் அந்த ரெண்டாவது வந்து நிறைய பேர் பார்த்துருங்க, துணியை வந்து தைச்சி போடுறாங்க. பை சட்டை வாங்கினேன் பை, ஒரு 2 தடவை போட்டேன், 3ஆவது தடவை சின்னதாகிடுச்சு பை, நான் லைட்டாக கிழிஞ்சிச்சு பை, தைச்சி போடுறேன். தயவு செஞ்சு சொல்கிற மக்களை, துணியை தைச்சி போடாதீங்க. உங்கள் வசதிக்கு 1000 ரூபா கொடுத்து சட்டை வாங்க முடியல, 500 ரூபா கொடுத்து வாங்குங்க. 500 ரூபா கொடுத்து வாங்க முடியலன்னா 200 ரூபாயில் கம்மி ரேட்டு சட்டை கூட இருக்குது, அதை கூட வாங்கி போடுங்க. ஆனால் கிழிஞ்சதை தச்சு போடாதீங்க. கிழிஞ்ச துணியை போட்டிங்கன்னா கையில் 10 பைசா தங்காது. நான் எழுதி கொடுக்குறேன் பத்திரத்தில், உங்களுக்கு 10 பைசாக்கு தங்காது கிழிஞ்ச துணியை போட்டிங்கன்னா. போடாதீங்க. 2. மூணாவது, அதே மாதிரி கிழிஞ்ச துணியை பீரோவில் எடுத்து எடுத்து வைக்கிறது, அதுவும் வைக்காதீங்க. அது கிழிஞ்சிச்சா டிஸ்போஸ் பண்ண, எப்படி போட போகிறதில்ல, யாருக்கும் கொடுக்கவும் கொடுக்காதீங்க, வேஸ்ட்டு தான். ஏன்னா அந்த தரத்தில் அவனுக்கு போகும். ஸோ தூக்கி போட்டுருங்க, டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. ஸோ 2. மூணாவது கேட்டிங்கன்னா அழுக்கு துணி, அன்னன்னைக்கு துணி கழட்டணுமா, அன்னன்னைக்கு எடுத்து அன்னன்னைக்கு வாஷ் பண்ணிடணும். மொத்தமாக சேர்த்து கட்டி மூட்டை கட்டி வீட்டுக்குள்ளே வச்சுட்டு அதை வாரத்தில் ஒரு நாள் துவைக்கிறது, 2 வாரத்துக்கு துவைக்கிறது, சேர்த்து வைக்க சேர்த்து வைக்க அது சேர்றது துணி மூட்டை கிடையாது, தரித்திர மூட்டை. இதுதான் உண்மை. ஸோ துணியை சேர்க்காதீங்க. 3. நாலாவது ஒரு விஷயம், சூரியன் மறையிறதுக்கு முன்னாடி சாயந்தரம் மேக்ஸிமம் 4, 4:30 மணிக்குள்ளே, அதிகபட்சம் 5:30 மணிக்குள்ளே கூட பெருக்கிறீங்க. 6 மணி தாண்டிச்சுன்னா தயவு செஞ்சு பெருக்காதீங்க. லைட்டு போட்டு வாசலில் தொடப்பு, வாசலில் பெருக்கிறதோ, வீட்டை பெருக்கிறதோ, வீட்டை துடைக்கிறதோ, இது எதுவுமே பண்ணாதீங்க. இது எல்லாமே தரித்திரத்தில் தான் சேரும். ஸோ 5. ஆறாவது விஷயம், பெண்களை நீங்கள் வேலைக்கு போகிற ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை வேலைக்கு போகிறதாலும் சரி, 1 4 மணி அதிகபட்சம் 5 மணிக்குள்ளே தலை வாரிடுங்க. 5 மணிக்கு மேலே தலை விரிச்சு போட்டு தலை வாரிட்டு வாசல்லையே வீட்டுக்குள்ளே நிற்காதீங்க. அதுவும் தரித்திரத்தை தான் கூட்டம். ஸோ 6. ஏழாவது ஒரு விஷயம் வந்து வீட்டை வந்து முடிஞ்ச அளவு கண்ட இடத்துல குழந்தைங்களே இருந்தாலும் சரி ஃபஸ்ட்லேருந்து கண்டிங்க. நீங்கள் 20ல் வளையாது 60ல் வளையாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போத்துலேருந்து இந்த வீட்டை சுத்தமாக பண்ணுறதுல எடுத்த பொருள் எடுத்தத்துல வைக்கணும், இந்த வேஸ்ட் பண்ணக்கூடாது. செவுத்து கண்டதை எழுதுறது, உருவம் எழுதி வைக்கிறது, எழுத்து எழுதி வைக்கிறது, பேர் எழுதி வைக்கிறது. வீட்டில் எவ்வளோ செவுரு கிறுக்கி வைக்கிறாங்களோ அது எப்படி இடியாப்பம் மாதிரி சிக்கல் சிக்கலாக இருக்கோ அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை சிக்கல் சிக்கலாக தான் போகும்.
வேணா இதெல்லாமே வந்து நானும் நேற்று சொன்னது கிடையாது, பாரம்பரியமாக சொல்லிட்டு வர விஷயம், முன்னோர்கள் சொன்ன விஷயம் எல்லாமே. நம்ம இருக்கிற இடம் பார்த்துங்க, நறுமணமாக இருக்கணும், சுத்தபத்தமாக இருக்கணும், பாசிட்டிவாக இருக்கணும், ஒரே திங்கிங்கில் இருக்கணும், ஒரே கலராக இருக்கணும், ஒரே வண்ணமாக இருக்கணும். ஏன்னா ஒரு செவுத்துல நீங்கள் 1000 விஷயத்தை எழுதி வைக்கும்போது 1000 விஷயம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக மாறும். சில கோவிலில் பார்த்துருக்கீங்களா, எழுதி வச்சுட்டு போனால் நடந்துடும்.
ஆமா, நம்பர்லாம் கூட எழுதி வைப்பாங்க.
நம்பர் எழுதி வைப்பாங்க, பேர் எழுதி வைப்பாங்க, ஆண் பெண் பேர் எழுதி வைப்பாங்க, சேரணும்னு சொல்லிட்டு 100% சேர்ந்துருவாங்க. அந்த எழுத்துக்கு கூட அர்த்தம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி செவுத்துல தயவு செஞ்சு கிறுக்காதீங்க. குழந்தைங்க தானே நினைக்காதீங்க. பாதிப்பு குழந்தைங்களுக்கெல்லாம், பாதிப்பு உங்களுக்கு. கிறுக்குறதா நோட்டில் கிறுக்கட்டும், புக்ஸில் கிறுக்கட்டும், தூக்கி போட்டுருங்க. ஆனால் செவுத்துல கிறுக்காதீங்க. ஸோ இந்த 6 விஷயம். அதே மாதிரி வாசலுக்கு நேராக செப்பலை கழட்டி விடாதீங்க. செப்பலை ஓரமாக கழட்டி விடுங்க, ஸ்டாண்டில் வைங்க, ஒதுக்கு போகிறோமா அதுக்குன்னு ஒரு இடம் வைங்க. காலில் போகிற செருப்பு தான், ஆனால் அது இல்லைன்னா உங்களால் ஒரு மணி நேரம் வெளியில் நடக்க முடியாது. உங்கள் உயிரை காப்பாற்றுறது கண் திசையிலேருந்து செய்வினையிலேருந்து எல்லாத்துலேயும் தப்பிக்க வைக்கிறது, கண்ட பாக்டீரியாலேருந்து தப்பிக்க வைக்கிறது அந்த செப்பல் தான். அதுக்கும் ஒரு இடம் வைங்க. நேராக வாசல் நேராக கழட்டி விட்டு வீட்டுக்கு போனீங்கன்னா உள்ள லக்ஷ்மி வராது, பர்க்கத் வராது. ஸோ மூதேவியும் தரித்திரம் தான் வரும். ஸோ இந்த சொன்ன இந்த 6-7 விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே 100% தரித்திரன்ற வார்த்தை உங்கள் வாயில வராது. சேஃபாக இருக்கலாம். சம்பாதிக்கிறது பெரிய விஷயம் இல்லைம்மா, அதை தக்க வைக்கிறது தான் பெரிய விஷயம். ஸோ அதை தக்க வைக்கணும்னா நம்மளுக்கு தரித்திரம் இருக்கக்கூடாது, கந்திஷ்டி இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் இல்லாமல் இருந்தாலே நம்ம சம்பாதிக்க நம்ம கையில் தங்கும். ஸோ நான் சொன்ன அனைத்துமே வந்து செய்யக்கூடிய விஷயம் கிடையாது, செய்யக்கூடாத ஒரு விஷயம். நான் சொன்ன 6-7 விஷயமும் இது செய்யுங்கன்னு சொல்லலை, இதெல்லாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் செய்யாமல் சேஃபாக இருங்கன்னு சொல்ல வந்திருக்கேன். ஸோ இது புரிஞ்சுக்கிட்டு இது பிரகாரம் நடந்து பாருங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
சிறப்பு, சிறப்பு. ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவலா மக்களுக்காக இன்னைக்கு கொடுத்திருக்கீங்க. தரித்திரம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும்னா மக்கள் எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சிறப்பான தகவல் கொடுத்ததற்கு நன்றி பாய்.
நன்றிம்மா.